திருஞானசம்பந்தர் தேவாரம் திருவேட்களம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். அந்தமும் ஆதியும் ஆகிய வண்ண ஆறழல் அங்கை அமர்ந்திலங்க மந்தம் முழவம் இயம்ப மலைமகள் காண நின்றாடி. அந்தமும் ஆதியும் ஆகிய வண்ண ஆறழல் அங்கை அமர்ந்திலங்க மந்த முழவம் இயம்ப மலைமகள் காண நின்றாடி. சந்தமிலங்கு நகுதலை கங்கை தன்மதியம் அயலே ததும்ப சந்தமிலங்கு நகுதலை கங்கை தன்மதியம் மயலே ததும்ப வெந்த வெந்நீரு மெய் பூசும் வேட்கல நன்னகராரே. வெந்த வெந்நீரு மெய் பூசும் வேட்கல நன்னகராரே. சடைதனை தாழ்தலும் ஏற முடித்து சங்கவெண் தோடு சரிந்திலங்க புடைதனிற் பாரிடம் சூழ போதரு மாறிவர் போல்வார். சடைதனை தாழ்தலும் ஏற முடித்து சங்கவெண் தோடு சரிந்திலங்க புடைதனிற் பாரிடம் சூழ போதரு மாறிவர் போல்வார். உடைதனில் நால்விரற் கோவண ஆடை ஒன்பதும் ஊரிடு பிச்சை வெள்ளை விடைதனை ஊதி நயந்தார் வேட்கல நன்னகராரே. உடைதனில் நால்விரற் கோவண ஆடை ஒன்பதும் ஊரிடு பிச்சை வெள்ளை விடைதனை ஊதி நயந்தார் வேட்கல நன்னகராரே. பூதமும் பல்கணமும் புடைசூழ் பூமியும் விண்ணும் உடன் பொருந்த சீதமும் வெண்மையுமாகி சீரொடு நின்றவென் செல்வ. பூதமும் பல்கணமும் புடைசூழ் பூமியும் விண்ணும் உடன் பொருந்த சீதமும் வெண்மையுமாகி சீரொடு நின்றவென் செல்வ. ஓதமும் கானலும் சூழ்தரு வேலை உள்ளங் கலந்திசையால் எழுந்த வேதமும் வேள்வியும் ஓவா வேட்கல நன்னகராரே. ஓதும் கானலும் சூழ்தரு வேலை உள்ளங் கலந்திசையால் எழுந்த வேதமும் வேள்வியும் ஓவா வேட்கல நன்னகராரே.
அரை புல்கும் ஐந்தலை ஆடல் அரவம் அமையவெண் கோவணம் தோடசைத்து வரை புல்கும் மார்பில் ஓர் ஆமை வாங்கி அணிந்தவர் தாம். அரை புல்கும் ஐந்தலை ஆடல் அரவம் அமையவெண் கோவணத் தோடசைத்து வரை புல்கும் மார்பில் ஓர் ஆமை வாங்கி அணிந்தவர் தாம். திரை புல்கு தென்கடல் தண்கழியோன் தன் தேனலங் கானலில் வண்டு பண் செய்ய விரை புல்கு பைம்பொழில் சூழ்ந்த வேட்கல நன்னகராரே. திரை புல்கு தென்கடல் தண்கழியோன் தன் தேனலங் கானலில் வண்டு பண் செய்ய விரை புல்கு பைம்பொழில் சூழ்ந்த வேட்கல நன்னகராரே. பன்னுரு வண்டறை கொன்றையலங்கல் பால்புரை நீறு வெண்ணூல் கிடந்த பெண்ணுரு மார்பினர் பேணார் மும்மதில் எய்த பெருமான். பன்னுரு வண்டறை கொன்றை அலங்கல் பால்புரை நீறு வெண்ணூல் கிடந்த பெண்ணுரு மார்பினர் பேணார் மும்மதில் எய்த பெருமான். கண்ணுறு நெற்றி கலந்தவெண் திங்கள் கண்ணியர் விண்ணவர் கைதொழுதேத்தும் வெண்ணிற மால்விடை அண்ணல் வேட்கல நன்னகராரே. கண்ணுறு நெற்றி கலந்தவெண் திங்கள் கண்ணியர் விண்ணவர் கைதொழுதேத்தும் வெண்ணிற மால்விடை அண்ணல் வேட்கல நன்னகராரே. கரிவலர் குன்றம் எடுத்தவன் காதற் கண்கவர் ஐங்கணையோனுடலம் பொறிவளர் அழலுண்ண பொங்கிய பூத புராணர். கரிவலர் குன்றம் எடுத்தவன் காதற் கண்கவர் ஐங்கணையோனுடலம் பொறிவளர் அழலுண்ண பொங்கிய பூத புராணர். மறிவளர் அங்கையர் மங்கையர் பங்கர் மைந்நிற மானுரி தோளுடையாடை வெறிவளர் கொன்றையன் தாரார் வேட்கல நன்னகராரே. மறிவளர் அங்கையர் மங்கையர் பங்கர் மைந்நிற மானுரி தோளுடையாடை வெறிவளர் கொன்றையன் தாரார் வேட்கல நன்னகராரே. மண்பொடி கொண்டெரி தோர் சுடலை மாமலை வேந்தன் மகள் மகிழ நுண்பொடி சேர் நின்றாடி நொய்யென செய்யலுகந்தார். மண்பொடி கொண்டெரி தோர் சுடலை மாமலை வேந்தன் மகள் மகிழ நுண்பொடி சேர் நின்றாடி நொய்யென செய்யலுகந்தார். கண்பொடி வெண்டலையோடு கை ஏந்தி காலனை காலார் கடிந்துகந்தார் வெண்பொடி சேர் திருமார்ப வேட்கல நன்னகராரே.
கண்பொடி வெண்டலையோடு கையேந்திக் காலனைக் காலாற் கடிந்துகந்தார் விண்பொடிசேர் திருமார்ப வேட்கல நன்னகராரே. ஆழ்தரு மால்கடல் நஞ்சினை உண்டார் அமுதம் அமரர்க் கருளி சூழ்தரு பாம்பறை யார்த்துச் சூலமொடொண்மழு வேந்தி. ஆழ்தரு மால்கடல் நஞ்சினை உண்டார் அமுதம் அமரர்க் கருளி சூழ்தரு பாம்பறை யார்த்துச் சூலமொடொண்மழு வேந்தி. தாழ்தரு புன்சடை யொன்றினை வாங்கித் தண்மதியம் மயலே ததும்ப வீழ்தரு கங்கை கரந்தார் வேட்கல நன்னகராரே. தாழ்தரு புன்சடை யொன்றினை வாங்கித் தண்மதியம் மயலே ததும்ப வீழ்தரு கங்கை கரந்தார் வேட்கல நன்னகராரே. திருவொளி காணிய பேதுறுகின்ற திசைமுகனும் திசைமேலந்த கருவறை ஏந்திய மாலும் கைதொழ நின்றது மல்லால். திருவொளி காணிய பேதுறுகின்ற திசைமுகனும் திசைமேலளந்த கருவறை ஏந்திய மாலும் கைதொழ நின்றது மல்லால். அருவரை ஒல்க எடுத்த அரக்கன் ஆற்றெழிற் தோள்கள் ஆழத் தழுந்த வெருவுற ஊன்றிய பெம்மான் வேட்கல நன்னகராரே. அருவரை ஒல்க எடுத்த அரக்கன் ஆற்றெழிற் தோள்கள் ஆழத் தழுந்த வெருவுற ஊன்றிய பெம்மான் வேட்கல நன்னகராரே. அத்தமன் தோய்த்துவர் ஆரமன் குண்டர் யாதுமல்லா உரையே உரைத்து பொய்த்தவம் பேசுவதல்லால் புறனுரையாது ஒன்றும் கொல்லேன். அத்தமன் தோய்த்துவர் ஆரமன் குண்டர் யாதுமல்லா உரையே உரைத்து பொய்த்தவம் பேசுவதல்லால் புறனுரையாது ஒன்றும் கொல்லேன். முத்தன வெண்முறுவல் உமை அஞ்ச மூரிவல் ஆனையின் நீருரி போர்த்த வித்தகர் வேத முதல்வர் வேட்கல நன்னகராரே. முத்தன வெண்முறுவல் உமை அஞ்ச மூரிவல் ஆனையின் நீருரி போர்த்த வித்தகர் வேத முதல்வர் வேட்கல நன்னகராரே. விண்ணியன் மாடம் விளங்கொளி வீதி வெண்கொடி எங்கும் விரிந்திலங்க நண்ணிய சீர்வளர் காழி நற்றமிழ் ஞானசம்பந்தன்.
விண்ணியன் மாடம் விளங்கொளி வீதி வெண்கொடி எங்கும் விரிந்திலங்க நண்ணிய சீர்வளர் காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் பெண்ணினல்லாலொரு பாகம் அமர்ந்து பேணிய வேட்கள மேல் மொழிந்த பண்ணியல் பாடல் வல்லார்கள் பழியொடு பாவமிலாரே. பெண்ணினல்லாலொரு பாகம் அமர்ந்து பேணிய வேட்கள மேல் மொழிந்த பண்ணியல் பாடல் வல்லார்கள் பழியொடு பாவமிலாரே. திருச்சிற்றம்பலம்.